நல்வாழ்த்துக்கள். சக்தி இழப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகையாக இருக்குது. ஒன்று, முதல்ல வயசாகிறதுனால வரலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இள வயதிலேயே தன்னுடைய சக்திகளை என்ன பண்ணலாம், இழந்துடலாம். அதாவது மெயினாக ஜீவசக்தியை இழந்துடலாம். இந்த இள வயதில் இழக்கிறது அப்படிங்கிறது பல தவறான பழக்கங்கள், பல அவசரமான முடிவுகள், என்ன செய்கிறோம் அப்படின்னு தெரியாமையே செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை என்ன பண்ணியிருக்கலாம், இழக்கலாம். ஸோ நம்ம சக்தி இழப்புங்கிறது பல விதம். சில பேருக்கு ஆக்சிடெண்ட்டில் வரும், சில பேருக்கு எதிர்மறையான எண்ணங்கள், அதாவது நம்ம வந்து நல்லா எனர்ஜியாக இருக்கோமா இல்லைன்னு சந்தேகத்தில் கூட அந்த மாதிரி வரலாம். இப்படி பல வகையான விஷயங்களை பார்த்திங்கன்னா நம்மளை நாமளே அழிச்சிக்கிற மாதிரி நமக்கு எதிர்மறை எண்ணங்களெல்லாம் உருவாக்கி நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்மளோட சக்திகளை அழிச்சிடுவோம். அந்த மாதிரி இள வயதில் வீணாக போகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், தியானத்தின் மூலமாக, அதாவது நம்ம ஆக்கத்து இங்கே நம்ம செஞ்சு உட்காந்து தியானத்தின் மூலமாக இழந்த சக்தி ஈஸியாக பெறலாம். அதுக்குரிய அறிவியல் விளக்கமோ, எப்படி நம்ம நரம்பு சிஸ்டம் அது அறிவியல் விளக்கமோ, அந்த தியானத்தை எளிமையான முறையில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் அதோட அதை ஒரு செயல்முறையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் தொகுப்பாக தரேன். நல்லா பார்த்து முழுமையாக பார்த்து கண்டிப்பாக இந்த தியானத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை சந்தேகம் இருந்தால் அதை பற்றி கேளுங்க. நம்ம இன்னும் இதை பற்றி நிறைய விளக்கம் பேசலாம். தியானம் எப்படி பண்ணலாம், ஈஸியாக எப்படி பண்ணிக்கலாம். தியானம் நிறைய பேர் நம்ம பண்ணுவோம், ஆனால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, அது வருது இது வருது அப்படின்லாம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் தியானத்தை எப்படி நம்ம ஈஸியாக ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் முதல்ல நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இப்போ தியானத்தில் பல வகை இருக்குது. எப்படி அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து தியானம்னா வந்து எம்டியாக நம்ம சொல்லுவோம். ஆக்சுவலாக நம்ம ஆல்ஃபா ஸ்டேட்டு, ஜீரோ ஸ்டேட்டுக்கு நம்ம போகிறது தான் தியானம் நம்ம சொல்கிறோம். இந்த ஜீரோ ஸ்டேட்டுக்கு போகிறப்ப என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்ம உடம்புல 4 விதமான நரம்பு மண்டலம் இருக்குது. தானியங்கி நரம்பு மண்டலம் அப்படின்னு சொல்கிறது ஏஎன்எஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா மைய நரம்பு மண்டலம் சொல்லுவாங்க, சிஎன்எஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்புறம் புற நரம்பு மண்டலம், அதாவது பெரிஃபரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து சூரிய நரம்பு மண்டலம், சோலார் பிளக்ஸஸ் சொல்லுவாங்க. 4 நரம்பு மண்டலம் இருக்குது. ஒவ்வொரு நரம்பு மண்டலம் உடம்பை ஒவ்வொரு விதமாக இயக்குது. இதில் பார்த்திங்கன்னா இந்த தானியங்கி நரம்பு மண்டலம் எப்படி இயங்குதுன்னா, நம்மளுடைய ஜீவசக்தி நம்ம உடம்புக்குள்ளே உள்ள தேங்கி இருக்கிற ஜீவ ஆற்றலை வச்சு தான் தானியங்கி நரம்பு மண்டலம் வேலை செய்யுது. இந்த தானியங்கி நரம்பு மண்டலம் வேலை செய்கிறப்ப தான் ஹார்மோன்ஸு நமக்கு வந்து நம்ம உடம்புலேருந்து அதுவாக, அதாவது நம்ம வந்து சாப்பிடாட்டாலும் நம்ம உடம்பு இயங்குதில்லை, இயக்கப்படுதில்லை, அதுக்கு தேவையான ஆற்றல்களை பூரா இந்த தானியங்கி நரம்பு மண்டலம் தான் என்ன பண்ணுது, பிரபஞ்சத்தில் உள்வாங்கி நமக்கு வந்து கொடுக்குது. அப்போ எவ்வளோக்கு எவ்வளவு தானியங்கி நரம்பு மண்டலம் வேலை செய்யுதோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புல இழந்த சக்திகளை என்ன பண்ணலாம், மீண்டும் பெறலாம். இப்போ இதுக்கு வந்து அகோசரி முத்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்ரா சொல்லுவாங்க. அது முத்ரான்னா நம்ம கண்களை வந்து இந்த மூக்கு அந்த கருவிழி இருக்குது பாருங்களேன், இந்த கருவி ஒன்றா சேர்த்து மூக்கு நுனியை பார்த்துக்கிட்டு கைகளை கோர்த்து அப்படியே மடியில் வச்சுட்டு நம்ம அப்படியே அந்த சுழுமுனை தியானத்தில் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் அகோசரி முத்ரா. அந்த முத்ராவில் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இழந்த சக்திகளை மீண்டும் பெறலாம். திருப்பி திருப்பி அதை நான் சொல்கிறேன். எந்த விதமான இழந்த சக்திகளையும் என்ன பண்ணலாம், மீண்டும் பெறலாம். நம்ம உயிருடைய கூட்டிக்கலாம், உயிர் சக்தியை கூட்டிக்கலாம், வாழ்நாளையும் கூட்டிக்கலாம். பல வியாதிகள் வந்து நமக்கு தெரியாத பலவிதமான வியாதிகள் நம்ம ஜீவசக்தி குறையினால வருது. அந்த எல்லா வியாதிகளுமே இதில் வந்து குணப்படுது. இப்போது இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒன்று சொல்லித்தரேன், அப்புறம் அதுக்கு செய்முறை விளக்கமும் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு எப்படின்னா நம்ம எப்படி இந்த ஆக்கையும் கான்சன்ட்ரேட் பண்ணுறது அதுதான் முதல்ல. அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து இது வரைக்கும் கண்ணால் வந்து வெளி உலகத்தை கண் மூலமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், சரியா? இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கண்ணையே கண்ணுக்குள்ளேருந்து பார்க்குறோம். நம்ம வந்து அந்த கண்ணை பாருங்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்ணை பாருங்கள், உள்ளே கண்ணை மூடிட்டு கண்ணை பாருங்கள். அப்படியே நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் சந்திரன் லைட்டாக மனசில் நினச்சிட்டு இடது கண்ணை பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சந்திரன் நினச்சிட்டு இடது கண்ணையே பாருங்கள் கொஞ்ச நேரம். அப்படியே இடது கண்ணை வந்து நீங்கள் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வரைக்கும் கூட பார்க்கலாம். இல்லை ஒரு 2 நிமிஷம் கூட பார்த்துட்டு நல்லா இடது கண்ணை பார்த்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா வலது கண்ணை பாருங்கள். வலது கண்ணை பார்க்குறப்போ லைட்டாக சூரியனை நினச்சிக்குங்க, மனசில் வந்து சூரியனை நினச்சிக்குங்க. நினச்சிட்டு வலது கண்ணையே பாருங்கள், நல்லா வலது கண்ணையே பாருங்கள். அப்புறம் இதே அதே ஒரு 2 நிமிஷம் நல்லா வலது கண்ணையே பார்த்துக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் மீண்டும் இடதை பாருங்கள். அப்புறம் வலது இடது வலது இப்படி மாறி மாறி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் கண் வந்து உங்கள் கண்ட்ரோலில் வந்துடும். நீங்கள் 2 கண்ணையும் பார்க்குறதுன்னு தெரிஞ்சிடும், உள்ளுக்குள்ளே என்ன நடக்குன்னு தெரியும். நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க? இங்கே கண் வந்து வெறும் லென்ஸு தான் இது. நம்ம பார்க்குறது பின்னாடி இருந்து பார்ப்போம். சாதாரணமாக சொல்லுவாங்க, என்ன புடரிலையா கண்ணை வச்சுருக்கணுமாங்க. உண்மையிலேயே நம்ம கண் வந்து பிடரியில் தான் இருக்குது, உண்மையான கண். நம்ம அந்த பிடரியிலேருந்து தான் நம்ம என்ன பண்ணுறோம், பார்க்குறோம். அப்போ நம்ம பின்னாடி இருந்து என்ன பண்ணுறோம், இந்த கண்ணை பார்க்குறோம். இப்போ நம்ம இடமும் வலமும் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் மாறி மாறி பார்த்துட்டு அப்புறம் நடுவில் பாருங்கள், சென்டரில் பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா உடனே செட் ஆகும். இப்போ பாருங்கள், உடனே செட் ஆகுது. அதாவது இடதை பார்க்குறீங்க, வலதை பார்க்குறீங்க, ரெண்டு மாறி மாறி பார்த்துட்டு அப்படியே நடுவில் பூர்வ மத்தியத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உடனே இது செட் ஆகிரும். இது வந்து அந்த செட்டிங்கில் நீங்கள் என்ன பண்ணலாம் இருந்தீங்கன்னா அதான் ஆக்சுவலாக அகோசரி முத்திரை. அது எப்படி இன்னும் பலப்படுத்துறதுங்கிறது தான் என்ன பண்ணுறாங்க, கண்ணை வந்து லைட்டாக திறந்து மூக்கு நுனியை இப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆக்கின் சக்கரத்தோட நம்ம உடம்புல மூலாதாரம்னு ஒன்று இருக்குது. மூலாதாரம் இருக்குது. அந்த மூலாதாரம் என்ன பண்ணும், நல்லா வேலை செய்யும்.
அகோசரி முத்ரா எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் விளக்க சொல்ல போகிறேன். அகோசரி முத்ரா பொறுத்த வரைக்கும் வஜ்ராசன பொசிஷனும் பண்ணலாம், பத்மாசன பொசிஷனும் பண்ணலாம். இப்போ நீங்கள் பத்மாசனம் எப்படி போடுறாங்கன்னு பாருங்களேன். பத்மாசனம் போடுங்க. இடது கால் மேலே வலது காலையும், வலது கால் மேலே இடது காலையும் போட்டுக்கிறோம். போட்டுட்டு கைகளை வந்து மெதுவாக நம்ம கோர்த்துக்கணும். கைகளை கோர்த்துக்கணும். கோர்த்துட்டு ரெண்டு கண்ணுனாலையும் மூக்கோட நுனியை பார்க்கணும். ரெண்டு கண்ணுனாலையும் மூக்கோட நுனியை இன்னும் கொஞ்சம் கீழே. இதுதான் பொசிஷன். இதுதான் பொசிஷன். இந்த பொசிஷனில் நீங்கள் வந்து ஒரு 30 மூச்சு இழுக்கலாம், இல்லைன்னா ஒரு 40 மூச்சு இழுக்கலாம். இல்லை அந்த மூச்சு இழுத்துட்டு உங்களுடைய கான்சன்ட்ரேஷனை பூரா, அந்த உங்களுடைய கவனத்தை பூரா ஆக்கஞ்சக்கரத்தில் வைக்கலாம். இது வந்து அகோசரி முத்ரா. நல்வாழ்த்துக்கள்.